கோதுமை மாவு பிஸ்கெட்டு மணல் போட்டு அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி செய்கிறது ரொம்ப அட்டகாசமான சுவை. எழுபதுகள்லாம் நாங்கள் ஓடிஜி அப்படின்னா எங்களுக்கு அப்போ என்னென்னு தெரியாது. அதை மாதிரி நேரத்தில் கேக்கு பிஸ்கெட்டில் நாங்கள் இது போல் செய்வோம். இந்த மணல் கொட்டி செய்யும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அலாதியாக இருக்கும். கோதுமை மாவை வச்சு ரொம்ப ஆரோக்கியமான பிஸ்கெட்டை நம்ம எந்த வெதரில் வேணாலும் குழந்தைகளுக்கு நாம் இதை போல் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையான ருசியோட பழைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து நான் இப்போ உங்களுக்கு இதை காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஈய பாத்திரம், இது இண்டோலிய பாத்திரம்னு வைங்களேன். இந்த அளவுக்கு ஒரு லேயர் மணல், அதாவது மணல் கண்டிப்பாக வீடு கட்டுற மணல், அதை போட்டுக்கிறோம். உள்ளே வந்து நம்ம இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்டு ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். நான் இது போல் போ போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவு, நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது நூற்றம்பது கிராம் இருக்கும். எல்லாமே டம்ளரில் அளந்துக்கலாம். கால் பங்கு சர்க்கரை, கோதுமை மாவு ஒரு பங்கு, கால் பங்கு சர்க்கரையை அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை ஒரு பவுலில் கொட்டிக்கிறோம். கால் பங்கு நெய், இதில் எண்ணெயும் நெய்யும் கூட நீங்கள் வாசமில்லாத எண்ணெயும் நெய்யும் கூட கலந்துக்கலாம். நான் முழுக்க நெய்யே போட்டுக்கிறேன், கால் பங்கு. இதை நல்லா விஸ்குனாலேயோ ஒரு கரண்டியினாலேயோ நல்லா அப்படியே ஒரு பக்கமாக சொல்லட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் பாருங்கள் இது போல் கொஞ்சம் இந்த கலரில் வந்துடும். இப்போ நம்ம அந்த மாவை அதில் கொட்டிடலாம். ரொம்ப சரியாக இருக்கும் கால் பங்கு நெய்யுங்கிறது. உப்பு கண்டிப்பாக ஒரு ரெண்டு பிஞ்சு இந்த அளவுக்கு நான் போடுறேன். நல்லா கைகளால் ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி அப்படியே நம்ம பெரட்டி விடுறோம். கடைசியில் நல்லா கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பிசையும் போது நல்ல ஒரு அருமையான டோவாக நமக்கு சப்பாத்தி மாவு போல் வந்துடும். இது போல் உங்களுக்கு கொஞ்சம் பத்தில் வர வரன்னு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ போட்டுக்கோங்க. ஒரு ஒரு பேப்பர் நம்ம தேவையான எது வேணாலும் பிளாஸ்டிக் பேப்பர் இப்படி வச்சுக்கலாம். நெய் தடவி அதை கொஞ்சமாக அந்த திக்னஸ் வந்து ஓரளவுக்கு கால் இன்ச்சு திக்னஸ்ஸாவது இருக்கணும். ஒரு மூடி வந்து ஒரு உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு டப்பா மூடி அதை எடுத்து ஒரு பிளேட்டில் நெய் தடவி இது போல் நம்ம தோசை திருப்பியில் எடுக்கும்போது ரொம்ப சரியாக வந்துடும். இன்னொரு மெத்தடு இது போல் நம்ம செவ்வகமாக பண்ணிக்கிறோம். நிலா போல் மூன்றாம் பிறை போல் இப்படி ஆஃப் ஆஃபாக வச்சு எடுத்திங்கன்னா இப்படி பிறை போல் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இந்த இந்த சு இந்த மாவு நம்ம பிசைஞ்சு செய்யறதுக்குள்ளே அங்கே பதினஞ்சு நிமிஷம் மணல் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கும்.
இதை அப்படியே நம்ம அந்த மணலுக்குள்ளே இருக்க அந்த ஸ்டாண்டுக்குள்ளே இறக்குவோம். இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். பிஸ்கெட் அப்போ தான் வெந்து வரும். ஹீட்டும் நிறைய வேணும். ரொம்ப கொய கொயன்னு நீங்கள் பிஸ்கெட்டை நிறையா வச்சிடக்கூடாது. இப்போ அழுங்காமல் அந்த பிளேட்டுக்குள்ளே, அதாவது அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சிட்றோம். சுற்றி வர முட்டக்கூடாது நம்ம வச்சுருக்க தட்டு, அது முக்கியம். இப்போ நம்ம இப்போ ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பொன்னிறமாக, அதாவது இது போல் கரெக்டாக கால் மணி நேரத்தில் நீங்கள் எடுத்துருங்க. திருப்பியும் அந்த ஒரு ரெஸ்ட்டு டயத்துலையும் கொஞ்சம் அது வெந்து வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இன்னொரு பேஜையும் நம்ம வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நான் பிளேட்டில் அடுக்கிறேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் ஒரு மூன்று மெத்தடில் செஞ்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் இப்படி எடுத்து வைக்கிறேன். சின்ன சின்னது நிலா போல், கொஞ்சம் பெருசாக கைகள்லையே அப்படியே வச்சு அமுத்தி விடுறது, இது போல். நல்லா பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். நல்லா பொறு பொறு பொறுன்னு உள்ளே வந்து நர நரன்னு, அதை என்ன சொல்கிறது, அப்படியே உதிர் உதிராக ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பொற பொறன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். நெரு நெருன்னு இருக்கும். அதே மாதிரி மணல் போட்டு நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.